வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் வீடியோங்க. நிறைய பேர் வந்து இந்த கொஸ்டின் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாம் ஒரு பதில் சொல்றதுக்கான அந்த வீடியோ தான். அதாவது ரெண்டு விதமா பார்க்கலாம் அந்த வீடியோவை நீங்க. அதாவது சில பேர் வந்து எனக்கு வந்து ஒரு ரெகுலர் இன்கம் வரணும்னு சொல்லி ஒருத்தவங்க திங்க் பண்ணுவாங்க. சில பேர் வந்து உண்மையாவே அவங்க ரிட்டையர் ஆயிட்டாங்க, ரிட்டையர் ஆனதுனால அவங்களுக்கு வந்து ஒரு ரெகுலர் ரெகுலரான இன்கம் வரணும். ஸோ இந்த ரெண்டு ஆங்கிள் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு ஆங்கிள் எப்படி நம்ம வந்து திங்க் பண்ணலாம், என்ன மாதிரி பிளான் பண்ணலாம் அப்படின்றது அந்த வீடியோவை. இந்த வீடியோ டீட்டெயிலாக பாருங்க, உங்களுக்கு செம்ம ஐடியா கிடைக்கும். பை the வே, நான் இதில் சொல்கிற ஃபண்ட் நேம்லாம் வந்து ஜஸ்ட் ஃபார் ரெஃபரன்ஸ் தான். நான் வந்து ஒரு செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. இது வந்து ஒரு லேர்னிங் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? ஸோ வாங்க வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஒரு சிம்பிளா ஒரு thanks note கொடுத்தீங்கன்னா அந்த எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபையா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இப்போ நீங்கள் பாண்டு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் என்னன்னா, ரிட்டையர்மெண்ட் அப்படின்னா பாண்ட் இல்லைன்னா எஃப்டி, இது மட்டும் தான் எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா இது வந்து ஒரு ஃபிக்ஸட் ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் உங்களுக்கு. அதனால எல்லாருக்கும் போ தெரிஞ்ச விஷயம் இதுதான். நான் வந்து எக்ஸ்ட்ரா இன்னைக்கு ஒரு சில ஆப்ஷன் சொல்ல போறேன். அதாவது ஐடிசிடபிள்யூன்னு ஒன்று, ப்ளஸ் இல்லைன்னா எஸ் எஸ்டபிள்யூபி, இது ரெண்டுல ஏதாவது சூஸ் பண்ணிக்கலாம். பட் ஐடிசிடபிள்யூ பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஏன்னா இது நிறைய பேருக்கு தெரியல. இது வந்து ரொம்ப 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 இன்ட்ரெஸ்டிங் ஒன்று. அதை வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம் என்னன்ட்டு. ஸோ நான் சொன்ன மாதிரி ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது எனக்கு வந்து பணம் வந்து சேஃப்டியாக இருக்கணும், நான் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், மாதம் மாதம் எனக்கு நினச்ச பணம் வந்துட்டே இருக்கணும். இதுதான் எல்லாரோட எண்ணமாகவும் இருக்கும், கரெக்டுங்களா? அது நல்ல எண்ணம் தான். ஸோ இருக்கலாம். ஆனால் உங்களோட பணம் வருது okay, end of the day உங்களுக்கு ஏதாவது அந்த இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்ல வந்து ரிட்டர்ன் ஏதாவது வருதா, இன்ஃபிளேஷன் பீட் ஆகிற மாதிரி ஏதாவது இருக்கான்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. உங்களோட ஃபார் எக்ஸாம்பிள் பாண்ட்ல வந்து நீங்கள் ஒரு ஃபிஃப்டி லேக் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மாசம் மாசம் உங்களுக்கு பணம் வரும். ஆனால் அந்த ஃபிஃப்டி லேக்ன்றது அப்படியே தான் இருக்கும், அது எதுவுமே மாறாது. இதுக்கு என்ன பண்றது அப்படின்றதுக்கு தான் இந்த ஐடிசிடபிள்யூன்ற ஒரு ஆப்ஷன் வந்துருக்குது. ஆனால் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்கு, நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். இதை எப்படி ஸ்ட்ராட்டஜிக்கலாக நம்ம திங்க் பண்ணலான்றது உங்களுக்கு அதை பற்றி நான் சொல்றேன் நான். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க பார்க்கும்போது நார்மலாக பா பாண்ட்ஸ்னாலே வந்து ஒரு ஃபிக்ஸட் ரிட்டர்ன் வருது, எனக்கு சேஃப்டியா இருக்கு எனக்கு அப்படின்னு நமக்கு நல்லா தோணும். பட் நான் சொல்ற டீட்டெயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ நீங்க பாண்ட்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாண்ட்ஸ்ல வந்து நிறைய வகைகள் இருக்குங்க. பாண்ட்னா எல்லாருமே வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா ரொம்ப ரிஸ்க் ஃப்ரீ, எனக்கு நிறைய ரிட்டர்ன் வரும், லெவன் பர்சன்டேஜ்ல ரிட்டர்ன் கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி பிளைண்டா போய் திங்க் பண்ணாங்க. பாண்ட்ல பார்த்தீங்கன்னா செவன் பர்சன்டேஜ் சிக்ஸ் பர்சன்டேஜ்லேருந்து ரிட்டர்ன் கொடுத்தரக்கூடிய பாண்ட்ஸ்லாம் இருக்குது. Eight percentage, nine percentage, eleven eleven percentage வரைக்கும் தரக்கூடிய பாண்ட்ஸும் இருக்குது. அது கிடை இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் அதில் ஒரு கேட்ச் இருக்குது. ஒருத்தன் வந்து லெவன் பர்சன்டேஜ் பாண்டு தரான்னா அதில் என்ன இருக்குன்னு சொல்லி நீங்கள் புரிஞ்சுக்கணும். முதல்ல அந்த பாண்டோட ஸ்ட்ரக்சர் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது பாண்டுன்றது எப்படின்னா அதுக்கு வந்து இந்த மாதிரி ரேட்டிங் கொடுத்துருப்பாங்க, triple A rating, B B rating, C ரேட்டிங்லாம் கொடுத்துருப்பாங்க. இது எதுனாலனா பாண்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு முதல்ல புரிஞ்சுக்கங்க. இப்போ நான் வந்து ஒரு பேங்க்னு வச்சுக்கோங்க, நான் ஒருத்தனுக்கு கடன் கொடுக்க போறேன். பாண்டுனாலே கடன் பத்திரம், சரிங்களா? இப்போ ஒரு கம்பெனிக்காரன் வந்து என்கிட்ட கடன் கேட்டு வர்றான், அவனுக்கு நான் கடன் கொடுக்கணும், என்கிட்ட பணம் கிடையாது, பேங்கரா நான் என்கிட்ட பணம் கிடையாது. அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா மக்கள்கிட்ட போய் நான் பணத்தை கலெக்ட் பண்ணுவேன். அப்போ நான் வந்து மக்கள்கிட்ட கலெக்ட் பண்ணணும்னா மக்களுக்கு வந்து நான் கொஞ்சம் நல்ல ரிட்டர்ன் கொடுத்தேன்னா அவங்க வந்து எனக்கு பணம் கொடுப்பாங்க ஈஸியாக, கரெக்டுங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஆறு பர்சன்டேஜ் ஏழு பர்சன்டேஜ் கேட்டு வேணும்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டேன்னா அதுக்கு நான் வந்து மார்க்கெட்டில் நிஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணிடுவேன், ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து இதை அவாய்ட் பண்ணுவாங்க, உள்ளே வரமாட்டாங்க. அப்போ நான் எப்படி வந்து ஒரு பிஸ்னஸ்காரனுக்கு வந்து நான் லோன் கொடுக்குறது? அதுக்கு தான் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் வந்து இந்த மாதிரி ஒரு அட்ராக்டிவ் லெவன் பர்சன்டேஜ் உங்களுக்கு தர்றேன் நான் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட சொல்லுவாங்க. மக்கள் ஓகே லெவன் பர்சன்ட் நல்ல ரேட்டுன்னு சொல்லி கொடுப்பாங்க. இதை வந்து மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த லெவன் பர்சன்டேஜ் ஏன் அப்படின்னா, இல்லை டென் பர்சன்டேஜ் டுவெல் பர்சன்டேஜ் அப்படின்னா ஈல்ட் அது உங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா என்னன்னா, it comes with risk. ஏன்னா இப்போ ஒரு கம்பெனி வந்து ஒரு ரெப்யூட்டட் கம்பெனி, ரெப்யூட்டட் பிராண்ட் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாண்ட் கொடுக்கும்போது, அந்த கம்பெனிக்கு லோன் கொடுக்கும்போது ரொம்ப கம்மியான இன்ட்ரெஸ்ட்ல லோன் லோன் கொடுப்பாங்க. For example seven percentage eight percentage அப்படின்ற இதில் அவங்க லோன் கொடுப்பாங்க. அப்போ வந்து மக்கள்கிட்ட வந்து சிக்ஸ் பர்சன்டேஜில் பணத்தை பாண்ட் வாங்குவாங்க. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் அரவிந்த் இருக்கான்னா அவன் வந்து ஒரு ஐம்பது லட்ச ரூபா பேங்க்ல கொடுக்குறான்னா அவனுக்கு வந்து வருஷம் வருஷம் நான் வந்து ஆறு பர்சன்டேஜ், ஏழு பர்சன்டேஜ், எட்டு பர்சன்டேஜ் அப்படின்னு அவனுக்கு நான் கொடுத்துருக்கேன். நான் அவன்கிட்ட நான் பணத்தை வாங்கி அந்த பணத்தை வந்து ஒரு கம்பெனிக்கு இப்போ இவன்ட்டே நான் வந்து எட்டு பர்சன்டேஜ் வாங்குறேன்னா நான் கம்பெனிக்கு வந்து நான் பத்து பர்சன்டேஜ்ல கொடுக்கணும், இல்லைன்னா பதினோரு பர்சன்டேஜ்ல கொடுக்கணும், ஓகேங்களா? ஏன்னா அதே கொடுத்தா பேங்க் எனக்கு என்ன லாபம்? இங்க கை இங்க வந்து ஜஸ்ட் ஒரு கை மாத்தி வரேன் நான். அப்ப நான் அப்படி லோன் கொடுக்கும்போது அவன் மக்கள் வந்து என்ன நம்பி தான் வாங்குறான், கரெக்டுங்களா? நான் ஒருத்தன் கடன் கொடுக்குறேன், அது வந்து யாருக்கு கொடுக்குறேன் என்னன்னு இவங்களுக்கு இப்போ தெரியாது, பட் என்ன நம்பி அவங்க கொடுக்குறாங்க. அப்போ அவங்களுக்கு நம்பிக்கை தர்றதுக்கு அந்த பாண்ட் ரேட்டிங் கொடுக்குறேன். அதாவது நான் கொடுக்க போறது யாருக்கு கொடுக்க போறேன், நல்ல ரெப்யூட்டட் கம்பெனி கொடுக்க போறேன்னா இல்லை ரொம்ப ரிஸ்கான கம்பெனி கொடுக்க போறேன்னா அப்படின்ற மக்கள் சொல்றதுக்கு தான் அந்த ரேட்டிங். ஃபார் எக்ஸாம்பிள் ரொம்ப ரெப்யூட்டட் கம்பெனி டாடா எக்ஸாம்பிள் சொல்றேன். ஸோ இவங்கெல்லாம் வந்து நல்ல ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டு கம்பெனி, அவங்களுக்கு வந்து தைரியமா நம்ம காசு கொடுக்கலாம். அப்போ எனக்கு எந்த டவுட்டும் கிடையாது. அப்போ அவங்களுக்கு வந்து அவங்கெல்லாம் வந்து ட்ரிபிள் ஏ ரேட்டிங்குள்ள வருவாங்க. இப்போ டாடா வந்து லோன் கேட்கறாங்கன்னா அவன் வந்து ட்ரிபிள் ஏக்குள்ள வருவான். ஸோ அவனுக்கு வந்து நான் கம்மியான பர்சன்டேஜ்ல லோனை நல்லா கொடுக்கலாம், ஏன்னா வந்து நான் நம்பிக்கை இருக்கு பணத்தை திருப்ப கொடுத்துருவான்னு சொல்லிட்டு. இப்போ ஏதோ ஒரு மூலையில இருந்து ஒருத்தர் வராங்க, அவனுக்கு அந்த கம்பெனி பெருசா ரெப்யூட்டட் கம்பெனி கிடையாது. அப்போ அவன் ரிஸ்க் எனக்கு ஜாஸ்தி, அவனுக்கு ஈஸியா நான் லோன் கொடுக்க மாட்டேன் நான். அப்போ அவனுக்கு வந்து நான் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியா லோன் கொடுக்கணும். அப்போ நான் மக்கள்கிட்ட வந்து இப்போ லெவன் பர்சன்டேஜ் இந்த B B rating, A rating, C ரேட்டிங்லாம் நான் வந்து இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியா கொடுப்பேன். பதினோரு பர்சன்டேஜ் கொடுக்குறேன் அப்படின்னா மக்கள்கிட்டே நான் வாங்கி மக்களுக்கே பதினோரு பர்சன்டேஜ் கொடுக்குறேன்னா நான் இவனுக்கு வந்து நான் பன்னெண்டு பர்சன்டேஜ், பதிமூணு பர்சன்டேஜ், பதினாலு பர்சன்டேஜ் நான் லோன் கொடுக்கணும், சரிங்களா? அப்ப அந்த கம்பெனிக்காரன் அந்த பணத்தை வாங்கினா அவன் எவ்வளவு profit margin net net profit பண்ணணும் யோசிச்சு பாருங்க. மார்ஜின் அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் அவன் வந்து ப்ராஃபிட் பண்ணணும், மார்ஜின் பண்ணணும். அப்பதான் வந்து அந்த லோனை வந்து திரும்ப பேங்க் அடைக்க முடியும். ஸோ அந்த ரிஸ்க் ஜாஸ்தி. இப்போ ஆறு பெரிய கம்பெனில ஆறு பர்சன்டேஜ் லோன் வாங்கினோம்னா அவன் பத்து பர்சன்டேஜ் மார்ஜின் வச்சாலே போதும், அவன் நாலு பர்சன்டேஜ் டேலி பண்ணிடலாம்ல அட்லீஸ்ட். இங்க அப்படி கிடையாது. லோன் வாங்குறதே வந்து அவன் வந்து பதினாலு பர்சன்டேஜ் பதிமூணு பர்சன்டேஜ் வாங்கினான். அப்போ அவன் மார்ஜின் எவ்வளவு இருக்கும், அதுதான் இங்க உள்ள மேட்ரு. அதை புரிஞ்சுக்காம மக்கள் வந்து பாண்ட்ல வந்து ரொம்ப ரிட்டர்ன் வருதுன்னு சொல்லி ரிஸ்கான பாண்ட்ல போய் மாட்டிக்கிட்டு பாண்ட்லயும் வந்து எப்ப வேணாலும் கம்பெனி திவால் ஆயிட்டாங்கன்னா உங்க கம்ப்ளீட் காசும் போச்சு. பாண்ட்னா உடனே எல்லா காசும் எனக்கு சேஃப்டின்னு அப்படின்ற மைண்ட் செட்டை நினைச்சுக்காதீங்க. One of the riskiest thing வந்து பாண்ட் இன்வெஸ்ட்மெண்ட். அதை புரிஞ்சுக்குங்க, அதை மறந்துடாதீங்க. ஸோ இப்போ நம்ம வருவோம் நம்ம விஷயத்துக்கு. சரி, ஓகே, பாண்டை பத்தி புரிஞ்சாச்சு. இப்போ நம்ம எப்படி வந்து ஐடிசிடபிள்யூல இன்வெஸ்ட் பண்ணலாம்? ஐடிசிடபிள்யூனா என்ன அப்படின்னா, ஐடிசிடபிள்யூன்றது ஃபுல் ஃபார்ம் என்னன்னா இன்கம் டிஸ்ட்ரிபியூஷன் கம் கேபிட்டல் வித்ட்ரால்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஐம்பது லட்ச ரூபா கொடுக்குறீங்கன்னா அவன் ஒரு என்ஏவி வச்சிருப்பான் அப்ப அந்த சமயத்துல. அப்ப அதுக்கு தகுந்த நம்பர் ஆஃப் குவான்டிட்டிஸ் உங்களுக்கு கொடுப்பான். கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு வந்து அதுக்கு ஒரு டிவிடெண்ட் அமௌண்ட் செட் பண்ணுவான். ஒரு யூனிட் நீ வச்சிருந்தேன்னா அந்த ஒரு யூனிட்டுக்கு வந்து நான் இத்தனை பர்சன்டேஜ், அது இவ்வளவு ரூபா, இத்தனை பைசா உனக்கு வந்து டிவிடெண்டா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவான். அப்ப அந்த யூனிட்டையும் டிவிடெண்ட் மல்டிப்ளை பண்ணி அந்த அமௌண்ட் உங்களுக்கு டிவிடெண்டா கிடைக்கும். சிம்பிள் கான்செப்ட் இதுதான், சரிங்களா? ஸோ அவனோட என்ஏவி வந்து மார்க்கெட் பெர்ஃபார்மன்ஸ் தந்தாப்புல அது க்ரோ ஆகிட்டே இருக்கும். ஸோ இவன் இன்வெஸ்ட் பண்றது வந்து பாண்ட்ல பிளஸ் ஏதாவது ஒரு ஈக்விட்டிஸ்லையும் இன்வெஸ்ட் பண்ணுவான். ஸோ அப்போ இந்த பாண்ட்ல இன்வெஸ்ட் பண்ற ரிட்டர்ன் நமக்கு வந்துட்டே இருக்கும். பிளஸ் இந்த ஈக்விட்டில அவன் இன்வெஸ்ட் பண்றதுல வந்து ஒரு க்ரோத் காமிப்பான். ஸோ கொஞ்சம் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ஒரு க்ரோத்லயும் அவன் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருப்பான். அந்த அந்த சேஃப்டி தான் இந்த உள்ள இது. நான் உங்களுக்கு இதை ஒரு எக்ஸல் சீட்ல நான் காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேலன்ஸ்டு அட்வான்டேஜ் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க, ஐடிசிடபிள்யூ. சரி, ஐடிசிடபிள்யூன்னு போயிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேலன்ஸ்ட் ஃபண்டு, ஹைபிரிட் ஃபண்டு மட்டும் தான் போகணும். நீங்க வந்து க்ரோத் ஃபண்டு போயிட்டீங்கன்னா மார்க்கெட் ஃபிளக்சுவேஷன் செமையா அடி வாங்கும். வேல்யூ போட் என்ஏவி வேல்யூ பயங்கரமா விழுந்தாலும் விழுகலாம், சரிங்களா? ஸோ இங்கே வாங்க நான் காட்டுறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே நான் ஒரு அசம்ஷன் நான் பண்ணியிருக்கேன். அதாவது ஐம்பது லட்ச ரூபா நான் ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட் பண்றேன். என்னைக்குன்னா ஜனவரி இருபத்தஞ்சாந்தேதி இருபத்தி நாலு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல நான் இன்வெஸ்ட் பண்றேன். அப்போ வந்து நான் வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் குவான்டிட்டி நான் வாங்குறேன். இதோட என்ஏவி பார்த்தீங்கன்னா அப்போ வந்து முப்பத்தி ஏழு ரூபா, சரிங்களா? இத்தனை குவான்டிட்டி நான் வாங்குறேன். அப்ப இதுக்கு வந்து அவன் என்ன பண்றான், point two five rupees per யூனிட்டுக்குன்னு ஒரு டிவிடெண்ட் செட் பண்றான். அப்ப என்ன அர்த்தம், என்னோட ஆயிரத்தி முப்பத்தஞ்சு யூனிட் இன்ட்டு மல்டிப்ளை பண்ணா எனக்கு முப்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நாலு ரூபா எனக்கு கொடுப்பான். ஸோ இதுதான் ஐடிசிடபிள்யூன்றது. ஸோ மாசம் மாசம் என்னோட குவான்டிட்டி மாறவே மாறாது, குவான்டிட்டி அப்படியே தான் இருக்கும், சரிங்களா? ஆனா என்ஏவி மாறிட்டே இருக்கும், அவனோட டிவிடெண்ட் ஈல்டு மாறிட்டே இருக்கும். அது அது பேஸ் பண்ணி நமக்கு டிவிடெண்ட் கொடுக்கும். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர்ல இருந்து ஒரு ஆல்மோஸ்ட் இந்த டிவிடெண்ட் வந்து நமக்கு கன்சிஸ்டண்டா கொடுத்துருக்கான். Point two five point two five கொடுத்துருக்கான். அப்படி கொடுக்கும்போது முப்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நாலு ரூபா நமக்கு கன்சிஸ்டண்டா வந்துகிட்டே இருந்திருக்குது, ஓகேங்களா? இப்போ இதோட என்ஏவி வேல்யூ மாறிட்டே இருக்கு பாத்தீங்கன்னா. ஃபர்ஸ்ட் நான் ஸ்டார்ட் பண்ணும்போது முப்பத்தி ஆறு ரூபா, இப்போ முப்பத்தி ஒன்பது ரூபா, இடையில பாருங்க நாற்பத்தி ஒரு ரூபாலாம் போயிருக்குது.
ஸோ மார்க்கெட் தந்தாலும் இது மேலே கீழே போயிட்டே தான் இருக்கும். ஸோ அதுதான் ஐடிசிடபிள்யூல உள்ள ரிஸ்க். ஏன்னா இது வந்து மியூச்சுவல் ஃபண்ட் பேஸ்ட். இதே நான் பாண்டு வாங்கி ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு நான் பாண்டு வாங்கினேன், எட்டு பர்சன்டேஜ் எனக்கு பாண்ட் ஈல்டு கொடுத்ததுன்னா எனக்கு மந்த்லி வந்து முப்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி மூணு ரூபா பாண்ட்ல இருந்து எனக்கு பணம் வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி ஒன்பது பர்சன்டேஜ்னா முப்பத்தி ஏழாயிரம் ரூபா எனக்கு வந்திருக்கும். பதினோரு பர்சன்டேஜ்னா எனக்கு நாற்பத்தி ஏழாயிரம் ரூபா வந்துட்டு இருக்கும். ஸோ பாண்ட்ல இந்த மாதிரி ரிட்டர்ன் எனக்கு வரும். ஐடிசிடபிள்யூ எனக்கு இந்த மாதிரி ரிட்டர்ன் வந்துருக்கும். பதினோரு பர்சன்டேஜ் போ போச்சுன்னா எனக்கு பாருங்க மாசம் வந்து எனக்கு நாற்பத்தி ஏழாயிரம் ரூபா வரும். இங்க வந்து எனக்கு வெறும் முப்பத்தி மூணாயிரம் ரூபா தான் வரும். ஆல்மோஸ்ட் எனக்கு இங்க பாத்தீங்கன்னா இங்க ஏழு ஆல்மோஸ்ட் பன்னெண்டாயிரம் ரூபா எனக்கு வந்து பாண்ட்ல வந்து எக்ஸ்ட்ரா வருது, இங்க கம்மியா வருது. புரியுதுங்களா? பாக்குறதுக்கு தெரியுதுங்களா? புரியுதா நான் சொல்றது? ஸோ இதுதான் பாண்டுக்கும் ஐடிசிடபிள்யூக்கும் உள்ள வித்தியாசம். பட் ஒரு அல்டிமேட்டா எண்ட் ஆஃப் the டே பார்த்தோம்னா இப்போ இப்போ வரைக்கும் ஜனவரி டுவெண்ட்டி ஃபோர்ல இருந்து இப்போ நம்ம பார்த்தோம்னா இத்தனை பே அவுட் அவன் கொடுத்துருக்கான் நமக்கு. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி பதினெட்டு ரூபா நமக்கு கொடுத்துருக்கான். இதே பாண்டு எயிட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி முப்பத்தி மூணு, நைன் பர்சன்டேஜ் வந்து ஏழு லட்சத்தி பன்னெண்டு, இது வந்து எட்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா நமக்கு கொடுத்துருக்கான். சரிங்களா? பதினோரு பர்சன்டேஜ்ல இருந்ததுன்னா அப்போ இது நமக்கு வந்து பதினோரு பர்சன்டேஜ் வாங்கினா நல்ல உங்களுக்கு பெனிஃபிட் தான். அப்போ எனக்கு ப்ரெசன்ட் வேல்யூ இப்போ நான் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்கு என்ஏவி படி இது வந்து ஐம்பத்தி ரெண்டு லட்சமா இருக்கு. நான் பாண்ட்ல போட்டிருந்தா என்னோட ஐம்பது லட்சம் ஐம்பது லட்சமாவே தான் இருக்கும், மாறாது. ஓகேங்களா? அதுதான் இங்க போட்டிருக்கேன். அதே இது இப்போ இந்த இடத்துல வந்து எனக்கு டிவிடெண்ட் மாசம் மாசம் நான் பணம் வாங்கினேன் பார்த்தீங்களா, நான் அதையும் இதுல ஆட் பண்ணேன்னு வச்சுக்கோங்க. டோட்டலா பாத்தீங்கன்னா எனக்கு ஐடிசிடபிள்யூ மூலமா ஐம்பத்தி ஒன்பது லட்சத்தி பதினையாயிரம் ரூபா இது கரண்ட் போர்ட்ஃபோலியோ வேல்யூ பிளஸ் இதையும் சேர்த்தோம்னா அவ்வளோ இருக்கும். அதே பாண்ட்ல பாத்தீங்கன்னா இங்க ஐம்பத்தாறு லட்சம், இங்க ஐம்பத்தி ஏழு லட்சம், இங்க ஐம்பத்தி எட்டு லட்சத்தி எழுபது ரூபா. பட் டோட்டலா பாத்தீங்கன்னா எனக்கு இதுதான் ஜாஸ்தியா இருக்கு. ஆனா என்ன அது எனக்கு நான் எனக்கு வந்து ப- பதினோரு பர்சன்ட்ல போயிருந்தா எனக்கு இவ்வளவு லாபம். ஆனா பதினோரு பர்சன்ட் விட்டுருங்க, அட்லீஸ்ட் நான் வந்து ஒரு நைன் பர்சன்டேஜ் ரிட்டர்ன் இல்லைன்னா எயிட் பர்சன்டேஜ் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பெருசா டிஃபரன்ஸ் கிடையாது. நைன் பர்சன்டேஜ் போனால் எனக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் மாசம் எக்ஸ்ட்ரா எனக்கு பாண்ட்ல கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? பட் அந்த ஐயாயிரம் என்ன ஆகுது, நம்ம இங்க ஐடிசிடபிள்யூ பார்த்தீங்கன்னா நம்ம போர்ட்ஃபோலியோ வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுது, ஒரு க்ரோ ஆகுது. இந்த போர்ட்ஃபோலியோ வந்து நாளாக நாளாக நமக்கு க்ரோ ஆகும். ஸோ இதுதான் மேட்டர் நமக்கு. இதுதான் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம். ஆனா அதே எஸ்டபிள்யூபி பார்த்தீங்கன்னா எஸ்டபிள்யூபியில் என்னன்னா இந்த நீங்க ஒரு பணம் வித்ட்ரா பண்ணணும்னா நீங்க வந்து அவன் என்ன பண்ணுவான்னா ஃபண்ட் ஹவுஸ்காரன் என்ன பண்ணுவான்னா உங்களோட யூனிட்டை விற்பான், வித்து அந்த காசை நமக்கு கொடுப்பான். ஸோ சைக்கலாஜிக்கலா என்ன ஆகும்னா நமக்கு வந்து பாண்டுனா அதாவது ஐடிசிடபிள்யூனா நமக்கு வந்து யூனிட் அப்படியே இருக்குது, இதுனா வந்து யூனிட் குறையுதுன்னு நமக்கு மைண்ட் வரும். பட் ஆனா க்ரோத்துன்றதுனால அந்த என்ஏவி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியா மூவ்மெண்ட் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஐடிசிடபிள்யூ வந்து என்ஏவியோட வேல்யூ பெருசாலாம் இன்க்ரீஸ் ஆகுது, கொஞ்சம் அந்த இடத்துலயே தான் இருக்கும், ரொம்ப பெருசா சேஞ்ச் ஆகுது. ஸோ அதனால தான் உள்ள வித்தியாசம். பட் அகைன் நீங்க டாக்ஸ் வைஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நீங்க இப்போ ஆல்ரெடி சேலரி வாங்கிட்டு இருக்கீங்க, இங்கே தான் முக்கியமான பாயிண்ட். நீங்க ஆல்ரெடி ஒரு சேலரி வாங்கிக்கிட்டு இருக்கீங்க, இப்போ வந்து உங்களுக்கு ரெகுலர் இன்கம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஐடிசிடபிள்யூனாலும் சரி உங்களோட பாண்டுனாலும் சரி, மாதம் மாதம் உங்களுக்கு பணம் வந்துச்சுன்னா அது உங்களோட சேலரியோட இன்கம் டேக்ஸ் ஸ்லாபோட ஆட் ஆகிடும். அதே இது எஸ்டபிள்யூபினா எஸ்டபிள்யூபியில் வந்து உங்களுக்கு வருஷம் வந்து ஒரு கட் ஆஃப் இருக்குது, அதாவது ஒரு லிமிட் இருக்குது, ஒன்றரை ஒன்றரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு வந்து அதுக்கு வந்து லிமிட் இருக்குது. அதுக்கப்புறம் தான் ரிமைனிங் வந்து long term gain, short term கெயின்ற கேட்டகரிக்குள்ளே வந்துடும். ஸோ அது ஒரு மெத்தட். ஸோ அது மூலமாக உங்களுக்கு டேக்ஸ் வந்து ஒரு ஃப்ளாட்டாக டென் பர்சன்டேஜ்குள்ளே கொண்டு வந்துடலாம். ஆனால் இங்கே அப்படி கிடையாது, இது வந்து உங்களுக்கு டேக்ஸ் ஸ்லாப்குள்ளே வந்துடும். ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்து ரெகுலர் ஒரு சேலரிடு இன்கமாக இருந்து வாங்கிட்டு இருந்தீங்கன்னா தயவு செய்து இந்த மாதிரி பாண்டுக்குள்ளேயோ இல்லை ஐடிசிடபிள்யூக்குள்ளே போகாதீங்க. ஏன்னா உங்களோட ரிட்டர்ன் வந்து டேக்ஸே கழிச்சிரும். ரெகுலராக வரும் உங்களுக்கு, அதை ஓகே அப்படின்னு நினச்சிங்கன்னா செய்யுங்க, தப்பு கிடையாது, நான் எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் டேக்ஸ் போச்சுன்னா உங்களோட ரிட்டர்ன் வந்து ரொம்ப கம்மியாக தெரியும். அதுதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஆனால் ரிட்டையர்மெண்ட்ஸ் நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா அதுக்கு தான் நம்ம வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி நம்ம யூஸ் பண்ணணும். என்ன பண்ணலாம், அந்த அந்த ஸ்ட்ராட்டஜி என்ன பண்ணலாம்? ஸோ எஸ்டபிள்யூபி ஓகே, எனக்கு என்னோட யூனிட் குறையும். ஸோ சைக்கலாஜிக்கலாக நான் யோசிப்பேன், ஐயோ வித்தனா என்னோட யூனிட் போகும், ஒரு நாளில் வந்து கம்ப்ளீட்டாக இது ஜீரோவாக கூட போயிடலாம் அப்படின்னு என்னோட, ஏன்னா மாதம் மாதம் நான் வந்து யூனிட்ஸை நான் விற்று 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 நான் காசு வாங்கணும் அப்படின்றப்ப என்னோட யூனிட்ஸ் குறைஞ்சாலும் குறைஞ்சிரும், ஓகேங்களா? ஸோ இப்படி ஒரு மைண்ட் இருக்கும். சரி, ஐடிசிடபிள்யூ போனோம்னா யூனிட் அப்படியே இருக்கும், பட் ஆனால் என்ஏவி மேலே கீழே போகும். என்னைக்காவது ஒரு நாள் in case market under performance ஆச்சுன்னா உங்களுக்கு காசு வராமல் கூட போயிடலாம். ஸோ இந்த ரிஸ்கெல்லாம் இருக்குது ஐடிசிடபிள்யூல. ஸோ இதை நம்ம எப்படி டேக்கிள் பண்ணுறது, எது எதை நம்ம சூஸ் பண்ணலாம்? நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஆல்ரெடி சேலரிடு எம்ப்ளாயியாக இருந்தீங்கன்னா எஸ்டபிள்யூபி போங்க. ஆல்ரெடி அதாவது அசியூம் என்னன்னா நீங்கள் ஆல்ரெடி ஒரு அஞ்சு வருஷம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் எஸ்டபிள்யூபிக்கு போறீங்க. ஏன்னா உங்களோட இது லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினாக இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட். நீங்கள் யூனிட்டை விற்கிறீங்கன்னா முதல்ல யூனிட் வாங்கினீங்க பார்த்தீங்களா யூனிட், அதை தான் ஃபர்ஸ்ட் விற்பான். அப்போ வந்து அது வந்து லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினுக்குள்ள வந்துடும். அது டென் பர்சன்டேஜ் தான் போகும். பட் ஆனால் இயர் எண்டில் நீங்கள் வந்து எவ்வளோ வித்ட்ரா பண்ணுறீங்கன்னு பாருங்க. More than one point two five lakh போனீங்கன்னா தான் அங்கே தான் short term gain long term கெயினை பார்ப்பாங்க. மொதல் ஒன் பாயிண்ட் டூ லேக் வரைக்கும் உங்களுக்கு எதுவும் டேக்ஸ் கிடையாது. ஸோ இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் யோசிச்சு நீங்கள் வாங்கிக்கணும். நான் ஃபைவ் இயர் ஒரு இதை நான் கம்பேர் பண்ணி இப்போ நான் காமிச்சு பார்த்தீங்களா, இதே நான் ஃபைவ் இயர்க்கு நான் பார்த்தேன் லேட்டா. ஃபைவ் இயர் பார்க்கும்போது எயிட் பர்சன்டேஜ் பாண்ட் வந்து செவன்ட்டி லேக் வந்திருக்கு, நைன் பர்சன்டேஜ் வந்து seventy two point five lakh, eleven percentage வந்து seventy seven point five lakh. ஐம்பது லட்சம்ன்றது ஐம்பது லட்சம் இன்வெஸ்ட் பண்ணி தான் இவ்வளோ வந்திருக்கும். இது வந்து கொடுத்த amount monthly pay out plus current state அதை கால்குலேட் பண்ணா சொல்கிற அமௌண்ட், சரிங்களா? அதே நான் வந்து ஃபைவ் இயர் நான் வந்து ஐடிசிடபிள்யூல போட்டிருந்தேன்னா டிவிடெண்ட் ப்ளஸ் எல்லாம் சேர்த்து எனக்கு வந்து ஒன் பாயிண்ட் டூ க்ரோராக இருக்கும். ஸோ இதுதான் லாங் டேர்மில் போகும்போது உங்களுக்கு ஆனுவலைஸ் ரிட்டர்ன் உங்களுக்கு ஜாஸ்தியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இப்போ வாங்க நான் வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன். பெட்டர் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது ரிட்டையர்மெண்ட் ஆக போறீங்க, என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கும்போது எக்ஸல் நான் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு திரும்ப.
அதாவது நீங்கள் வந்து ஒரு ஒன் க்ரோர் வச்சிருக்கீங்க வச்சுங்களேன். இந்த ஒன் க்ரோர் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து நீங்கள் ஐடிசிடபிள்யூ போடுங்க, ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து பாண்டு, நைன் பர்சன்டேஜ் பாண்டோ இல்லை எயிட் பர்சன்டேஜ் பாண்டோ எது வேணாலும் போட்டுங்க, உங்கள் கம்ஃபர்டபுள் போட்டுங்க. அப்படி போட்டிங்கன்னா என்ன ஆகும்னா உங்களோட ஐடிசிடபிள்யூல முப்பத்தி மூணாயிரம் ரூபா வரும், நைன் பர்சன்டேஜ்ல வந்து முப்பத்தி ஏழாயிரம் ரூபா வரும். இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இது வந்து நான் எயிட் பர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஐடிசிடபிள்யூ சேர்த்து எனக்கு மாதம் வந்து செவன்ட்டி தௌசண்ட் ருபீஸ் எனக்கு வரும், ஓகேங்களா? மந்த்லி செவன்ட்டி தௌசண்ட் வரும். But end of the year எல்லாத்தையும் நான் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எனக்கு வந்து இது வந்து இதையும் இதையும் கூட்டினோம்னா என் கரண்ட்டு இது வந்து கரண்ட் ப்ரைஸ் வந்து ஃபிஃப்டி டூ இதை கூட்டியிருக்கேன், அதை நான் கழிச்சிடறேன். உங்களுக்கு இது பண்ணுறதுக்கு நான் அதை கூட்டினேன், அது இது ஃபிஃப்டி லேக் அப்படியே தான் இருக்கும், ஓகேங்களா? அப்போ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா one crore two lakh seventy four தௌசண்டாக வந்திருக்கும். ஸோ அப்போ என்னோட ஃபிஃப்ட் ஒன் க்ரோர் வந்து two lakh seventy four thousand increase ஆயிருக்கு. என்னோட இன்னொரு என்னோட பிரின்சிபல் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஸோ இதுதான் ஐடியா. ஸோ ரெண்டையும் ஸ்பிளிட் பண்ணிக்கோங்க. ஒரே இது மொத்தமாக போனீங்கன்னா இப்போ பாண்டு மட்டும் இன்வெஸ்ட் பண்ணிருந்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வந்து thirty three plus thirty three இந்த அமௌண்ட் வந்திருக்கும். ஆனால் உங்களோட ஒரு கோடி அப்படியே தான் ஒரு கோடியா இருக்கும். ஸோ அதுக்கு தான் அந்த ஐடியா. ஸோ இதுதான் என்னோட ரெக்கமெண்டேஷன். நான் பார்த்த வரைக்கும் இது வந்து எனக்கு கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது இது வந்து பெட்டராக தெரிஞ்சிச்சு எனக்கு. ஸோ ரிட்டையர்மெண்ட் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு நம்பர் கேம் மட்டும் கிடையாது. சைக்கலாஜிக்கலாக அந்த சமயத்தில் வந்து நிறைய அஃபெக்ட் பண்ணும். எண்ட் ஆஃப் the டே நம்ம வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக போய் தூங்கணும். சில சமயத்தில் மார்க்கெட் டவுன் ஆயிடுச்சுன்னு சொல்லி கம்ப்ளீட்டாக பணமே வரலன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமாக போயிடும். வெறும் பாண்டில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் உங்களோட பணம் வந்து இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணாது, அது அப்படியே தான் இருக்கும். நாளாக நாளாக உங்களோட ரிட்டர்ன் மந்த்லி வர காசு வந்து ரொம்ப கம்மியாக நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, ஓகேங்களா? இதே ஐடிசிடபிள்யூல நாளாக நாளாக என்ஏவி ஜாஸ்தியாகும், ஓகேங்களா? உங்களோட டிவிடெண்டோட வேல்யூ கூட கூட போகலாம். அப்போ உங்களுக்கு வரப்போகிற மந்த்லி அமௌண்ட் வந்து ஜாஸ்தியாக கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. பிளைண்டாக போய் எதையும் செய்யாதீங்க, ஓகேங்களா? இதுதான் என்னோட பாயிண்ட். இதை இந்த வீடியோ உங்களுக்கு இதான் என்னோட பாயிண்ட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஒரு சிம்பிள் thanks note போடுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அது மட்டும் எனக்கு போதும். ரொம்ப நன்றி, வணக்கம்.